வணக்கம் நண்பர்களே, இன்று புதிய முயற்சியாக தினசரி ராசி பலன்கள் கொடுக்கும் ஒரு முயற்சியாக இந்த வீடியோ அமைந்திருக்கிறது. சோ இன்று நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் வருடம் வியாழக்கிழமையாக இருக்கக்கூடிய இந்த நாளில் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப கிறிஸ்பாக ஒரே வரியில் பலன்களை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு புது புதிய முயற்சியாக இந்த வீடியோவை இப்பொழுது நம்ம தொடங்கி இருக்கிறோம். சோ அந்த வகையில் மேஷ ராசி என்று சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தின் முதல் வீட்டில் ராகு கிரகம் இருக்கிறார். அடுத்து ரிஷபம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் சந்திரன் இருக்கிறார். சந்திரன் கிரகம் ரிஷபத்தின் இறுதியில் இருக்கிறார். மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு காலை மாறப்போகிறார். சோ காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை ரிஷப ராசியிலும் அதன் பிறகு மிதுன ராசிக்கும் சந்திரன் மாறப்போகிறார். அதன் பிறகு நேரே துலாம் ராசிக்கு வந்து விடலாம். அங்கு கேது கிரகம் இருக்கிறார். மகரம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் சனி கிரகம் ஆட்சியாக இருக்கிறார். கூடவே செவ்வாய் கிரகமும் அங்கு உச்சமாக இருக்கிறார். இதை சொல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களாக கண்டிப்பாக குறிப்பிட வேண்டியதாக நான் நினைக்கக்கூடியது, சனி கிரகம் ஆட்சி வீட்டில் இருக்கும் பொழுது செவ்வாய் அங்கு உச்சமடையக்கூடிய நிலையாக மகரத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் ரொம்ப ரொம்ப அதிகமான டேஞ்சரஸான ஒரு காம்பினேஷன். மக்கள் அனைவருமே ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்பவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அடுத்ததாக கும்பராசியில் குரு கிரகமும் சுக்கிரன் கிரகமும் இருக்கிறார்கள். அதன் பிறகு மீனம் என்று சொல்லக்கூடிய ராசியில் சூரியன் கிரகம் இருக்கிறார். அதனுடன் இணைந்து புதன் கிரகமும் இருக்கிறார். சூரியன் கிரகம் இன்னும் சிறிது நாட்களில் புத்தாண்டு தொடங்கக்கூடிய நிலையில் மீனத்திலிருந்து மேஷத்திற்குள்ளே உச்சமாக மாறப்போகிறார். சோ இதுதான் பிளானட்டரி பொசிஷன். இன்றைய தினத்திற்குடைய ராசி பலன்களை நம்ம எவ்வாறு எடுக்கிறோம் அப்படிங்கிறது லேர்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் அடிப்படையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் சொல்லக்கூடிய விஷயம். அன்றைய நாளில் சந்திரன் செல்லக்கூடிய வீடு அந்த நட்சத்திர அடிப்படையில் நம்ம பலன்களை எடுக்கலாம். ஒரு வீட்டில் சந்திரன் இருக்கிறார் அப்படின்னு கணக்கு எடுத்தால் கூட சந்திரன் இரண்டே கால் நாள் ஒரே வீட்டில் இருப்பார். ஆனால் ஒரு ஒரு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை தன்னுடைய நட்சத்திர சஞ்சாரத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். அந்த வகையில் அந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையான கிரகத்தின் பலன்களை எடுத்து அந்தந்த ராசிக்காரர்களுக்கு அந்த கிரகம் என்ன பலன்களை சொல்கிறது, இந்த முயற்சியாக கிறிஸ்பான பலன்களாக இப்பொழுது நம்ம இங்கே பார்க்கலாம். சோ மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திரன் செல்லக்கூடிய இந்த செவ்வாயுடைய மிருகசீரிஷ பலன்களை எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கிறது அப்படின்னா, ரொம்ப சுகமான வாழ்க்கையாக இன்றைய பொழுது அவர்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ஒரு பெரிய அளவிற்கு உடல் உழைப்பு இல்லாமல் நிதானமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அவர்கள் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம்.
அவங்களுடைய தொழில சீரான வருமானம், ரொம்ப நல்ல நிலையில் அவங்களுக்கு ரொட்டீன் லைஃப் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள்ங்கிறது அடிஷ்னலான பாயிண்ட். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மிருகசீரிஷ சஞ்சாரம் என்ன சொல்கிறது? அவங்க தைரியம் என்று சொல்லக்கூடிய வகையில் புது முயற்சிகளை பற்றிய ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை துணை ரீதியிலாகவும் ஏதாவது சில விரயங்களை இன்று சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் ஆறாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் உடைய ஒரு கிரகம். இவர்களுக்கு வாழ்க்கை துணை ரீதியிலாக விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். இன்றைய நாளில் இவங்க நிதானமாக ஒரு அமைதியான போக்கை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தில் சிறிது சஞ்சலங்களும் சலசலப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் காலை ஒன்பது மணி வரை சந்திரன் பனிரெண்டில் மறைந்திருக்கிறார். அவர் குடும்பஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டிற்குடைய சாரத்தில் மறைந்திருக்கிறார். சோ குடும்பத்தில் திடீரென்று ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. மிதுனமாகிய நீங்கள் விட்டு கொடுத்து செல்லலாம். அதன் பிறகு பத்து மணிக்கு மேல ஒன்பது பத்து மணி சொல்லக்கூடிய நிலையில் சந்திரன் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுதும் ஒரு பெரிய குழப்பமான மனநிலையே இருக்கும். பெரிதாக நீங்க கவலைப்பட வேண்டாம். ரொட்டீனான ஒர்க்கை மட்டும் நீங்க பார்த்து கொண்டே இருப்பது இன்றைக்கு சரியான பரிகாரமாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராசிநாதன் அவர்களுடைய புத்திஸ்தானாதிபதியுடைய சாரத்திலும் அற்புதமான தொழில் ஸ்தானாதிபதியுடைய சாரத்திலும் நல்ல இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். அவங்க பிசினஸ் எக்ஸ்பான்ஷனை பற்றிய அற்புதமான சிந்தனைகளை இன்றைக்கு அவங்க அதிகமான யோசனைகளில் ஈடுபடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ப்ரொடக்டிவாக அவர்களுக்கு நல்ல ஐடியாஸ் இன்று கிடைக்கக்கூடிய நல்ல நிலையாக இன்றைய நாள் காட்டுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களோ இல்லைன்னா அவங்களுடைய தொழில் ரீதியிலான விஷயங்களுக்காகவோ அதிகமான முயற்சிகளில் அவங்க ஈடுபடலாம். வெளிநாட்டிற்காக லோன் வாங்குவதற்கு அலைந்து கொண்டிருக்கலாம். இல்லைன்னா விசா இது போன்ற விஷயங்களில் ஏற்பாடு செய்வதற்காக அவர்களுடைய முக்கியமான முயற்சிகள் இதை நோக்கிய விஷயமாக குவிந்திருக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய வகையில் வாழ்க்கையில் எந்த விஷயங்களை நோக்கிய ஒரு முயற்சியை நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிற யோசனையோடு அவர்களுடைய ரொட்டீன் ஒர்க்கும் இன்வால்வ் ஆகக்கூடிய நிலையாக இருக்கும். தடை தாமதங்கள் அதிகமாக வராமல் இருப்பதற்கு எந்த யுக்திகள் நம்ம செய்வது பெட்டராக இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய தன்னுடைய சொந்த முயற்சிகளிலேயே ரீகன்சிலேஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக அவர்களுக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு காலை ஒன்பது பத்து வரை சந்திராஷ்டமம் இருந்த நிலையில் பத்து மணிக்கு மேல அவங்க மனது ரொம்ப சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். அற்புதமான தொழில் பற்றிய ஏதாவது உருப்படியான வேற ஏதாவது பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பண்ணலாமா, புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் இவர்களுக்கு இன்று அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை. வாழ்க்கை துணையுடன் உற்சாகமாக மனது நிம்மதியான நிலையில் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய உணர்வை இன்று துலாம் ராசிக்காரர்கள் உணர்வார்கள். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவர்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் அதாவது செவ்வாயுடைய மிருகசீரிஷத்தில் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் இத்தனை நாட்களாக இருந்ததெல்லாம் ரொம்ப நல்ல நிலையில் நம்ம சரியான டைரக்ஷன்ல நம்ம பிரயாணம் செய்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியான மனநிலையோடு அடுத்த ஒரு ஒர்க்கை நோக்கிய முயற்சியாக இந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய தொடர்ந்து செய்யக்கூடிய உழைப்புகளும் முயற்சிகளும் எப்பவும் போல ஒரு உற்சாகத்தோடு தொடர்ந்து இன்னைக்கு கண்டினியூ பண்ண பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் புது முயற்சிகளை தவிர்ப்பது, அதிக யோசனைகளை தவிர்ப்பது விருச்சிகத்திற்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஏழாம் வீட்டில் நிற்பதனால் தேவையில்லாத வாக்குவாதத்தை குடும்பத்தில் தவிர்த்துக் கொள்வது நல்லது. எஸ்பெஷலி வாழ்க்கை துணை என்று சொல்லக்கூடியவரோடு, கணவனாக இருந்தால் மனைவியோடும், மனைவியாக இருந்தீங்கன்னா கணவரோடும் அனாவசியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டாம். உங்களுடைய வாக்குஸ்தானமாகிய மகரத்தில் சனி கிரகம் இருக்கிறார், செவ்வாய் கிரகமும் உச்சமாக இருக்கிறார். கோபத்தில் நீங்க பேசிட்டீங்கன்னா பெரிய குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய ராசிநாதன் ஆட்சியாக இருந்தாலும் செவ்வாய் கிரகம் கூடவே இருக்கிறார், பாதகாதிபதி. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை துணையின் சப்போர்ட் ரொம்ப அதிகமான ஒரு திருப்தியான நிலையை கொடுக்கிறது அப்படிங்கிற உணர்வு அதிகமாக இருக்கும். அவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் கடந்த சில நாட்களாக நம்முடைய நிலை எவ்வாறு இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷனை நோக்கிய ஒரு விஷயங்களாக இன்று முழுவதும் அவர்களுக்கு ஒரு அதிகமான சிந்தனை ஓட்டம் அதை நோக்கிய விஷயமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தன்னுடைய முயற்சிகளால் தன்னுடைய பிசினஸை எப்படி மேலும் ரொம்ப ப்ரொடக்டிவாகவும் லாபத்தை அதிகமாக கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் இவர்களுக்கு அதிகமாக இன்று காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தென் கும்ப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக சிந்தனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலையில், தாட் ப்ராசஸ் ரொம்ப அதிகமான நிலையில் ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு அதனால் சோர்வடையலாம். இல்லைனா நீர் சம்பந்தமான விஷயங்களால் சைனஸ், இல்லைனா உங்களுக்கு சரியாக தண்ணீர் குடிக்காத ஒரு நிலையால் கூட இந்த சம்மர்ல உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய எதிரிகள் என்று சொல்லக்கூடிய யாரை நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களால கூட சில மன உளைச்சல் இன்று ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. தொழில் சம்பந்தமான விஷயங்களில் சற்று நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இன்று முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் கும்பராசிக்காரர்கள். தென் கடைசியாக மீன ராசிக்காரர்களை பார்த்தால் இவர்களுடைய அதிர்ஷ்டமான சம்பந்த விஷயங்கள் இன்னைக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வகையில் இவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். புது முயற்சிகள்லாம் ரொம்ப உற்சாகத்தோடு செய்வதற்கு இவங்க ரொம்ப ரெடியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது.
ரொம்ப அதிர்ஷ்டத்தை நம்பி இவங்க புதிதாக எதுவும் வாக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து இந்த ஒரு ஆண்டு முழுவதுமே இவர்கள் கடைபிடிப்பது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அளவான உற்சாகத்தோடு இன்று ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைகளை மீன ராசிக்காரர்கள் தாராளமாக இன்று கடைபிடிக்கலாம் அப்படிங்கிற பலனோடு இன்றைய ராசி பலன் முடிவடைகிறது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.